ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய ஊராட்சிகளில் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு புத்தாடைகள், கழக நாட்காட்டி வழங்கி திமுகவினர் சமத்துவ பொங்கல் விழாவினை கொண்டாடினர். மாண்புமிகு தமிழக முதல்வரின் ஆணைக்கிணங்க காஞ்சி வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் அமைச்சர் தாமோ அன்பரசன் வழிகாட்டுதல் படி ஸ்ரீபெரும்புதூர் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட எரையூர், மரத்தூர், பேரிஞ்சம்பாக்கம், குண்டு பெரும்பேடு உள்ளிட்ட ஊராட்சிகளில் ஒன்றிய பொருளாளர் எரையூர் ஒன்றிய குழு உறுப்பினர் பரமசிவன் மாத்தூர், எரையூர், குண்டு பெரும்பேடு, பேரிஞ்சம்பாக்கம் ஆகிய பகுதிகளில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு புத்தாடைகள் மற்றும் கழக நாட்காட்டி வழங்கி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் கோரி திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழாவினை திமுக நிர்வாகிகள் பொதுமக்களுடன் கொண்டாடினர். இதில் ஹரிதாஸ், கிருஷ்ணன், எரையூர் சாம்பசிவம் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
போட்டோ ஒன்று எடுத்துக்கணும்.
இருப்பா, என் நண்பர் வேற இருக்குப்பா. ஆ, அப்படியே கொடுப்பா.
ஆள் இல்லையா? அதில் போட்டோவில் பொம்பளை தான் நிற்கணும்.
அப்படியே இருந்தா. அப்படியே இருந்தா.
இருக்க.
இரு, இரு.
போடு, கீழே தான் இருக்கு.